சாதித்த நிதிஷ் மோடி! ராகுல் காந்தி அரசியலை விட்டு விலக நல்ல சான்ஸ்! குஷ்பு விமர்சனம். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அரசியலிலிருந்து விலக ராகுல் காந்திக்கு மேலும் ஒரு காரணமும் வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது என தமிழக பாஜக துணைத் தலைவர் குஷ்பு கடுமையாக விமர்சித்துள்ளார். பீகார் சட்டசபை தேர்தலில் ஜேசியு பாஜக கூட்டணி இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலை வகித்து வருகிறது. இதுகுறித்து குஷ்பு தனது ட்விட்டர் பக்கத்தில் கூறியிருப்பதாவது: பீகாரில் என்டிஏ கூட்டணி வென்றுவிட்டது. நிதிஷ்குமார், நரேந்திர மோடி உள்ளிட்ட சில தலைவர்கள் வெல்வதற்காகவே பிறப்பார்கள். இருவரும் மாநிலத்திற்கும் நாட்டிற்கும் எண்ணற்ற சேவைகளை செய்துள்ளதால் என்டிஏ கூட்டணியை மக்கள் மீண்டும் அரசியலில் அமர்த்தியுள்ளனர். காங்கிரஸ் கட்சிக்கு அழிவு காலம் வந்துவிட்டது. அரசியலில் இருந்து விலக ராகுல் காந்திக்கு மேலும் ஒரு காரணமும் வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது என குஷ்பு விமர்சித்துள்ளார். காங்கிரஸ் தோல்வி குறித்து குஷ்பு போட்ட பதிவிற்கு பலர் ஆதரவாகவும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் நடந்த நாடாளுமன்ற, சட்டசபை தேர்தல்களில் பாஜக தொடர்ந்து தோல்வியடைந்ததற்கு பொறுப்பேற்று குஷ்பு அரசியலை விட்டு விலகுவாரா என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அதுபோல் இரண்டாயிரத்து பதினாறு, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடந்த தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதற்கு ராகுல் காந்திக்கு குஷ்பு வாழ்த்து கூறி அவரை ஆஹா ஓஹோ என பாராட்டிய ஸ்கிரீன்ஷாட்டை போட்டு குஷ்புவை விமர்சித்து வருகிறார்கள். பீகாரில் உள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு இரு கட்டங்களாக சட்டசபை தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் அறுபத்தி ஏழு புள்ளி பதிமூன்று சதவீத வாக்குகள் பதிவாகின. நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அதுபோல் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியும் இணைந்து மகா கூட்டணி அமைத்துள்ளன. பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சியும் களத்தில் உள்ளது. இந்த தேர்தலில் இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு இரண்டாயிரத்து அறுநூற்று பதினாறு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இந்த தேர்தலில் பாஜகவும் ஐக்கிய ஜனதா தளமும் தலா நூற்று ஓரு இடங்களிலும், மகா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி அறுபத்தி ஓரு இடங்களிலும், ஆர்ஜேடி கட்சி நூற்று நாற்பத்தி மூன்று இடங்களிலும் போட்டியிட்டுள்ளது. தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. பிறகு வாக்குச்சாவடி இயந்திரத்தில் உள்ள வாக்குகள் எண்ணப்படுகின்றன. இந்த தேர்தலில் வெற்றி பெற நூற்று இருபத்தி இரண்டு இடங்கள் பெரும்பான்மை பலம் பெற வேண்டும். இந்த நிலையில் ஜேடியு பாஜக கூட்டணி இருநூற்று ஓரு இடங்களில் முன்னிலை வகித்து வருகிறது. நூற்று ஓரு தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக தொன்னூற்று ஒரு தொகுதிகளில் முன்னிலை வகித்து தனி பெரும்பான்மையுடன் வென்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி அண்மை காலமாக நிறைய தேர்தல்களில் தோல்வியை சந்தித்துள்ளது.
பீகார் தேர்தலில் காங்கிரஸ் செயல்பாட்டை வைத்து வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் தமிழக காங்கிரஸ் கட்சி திமுகவிடம் அதிக தொகுதிகளை கேட்க திட்டமிட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. பீகார் சட்டசபை தேர்தல் நடந்த போதும் வாக்கு எண்ணிக்கையின் போது ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் டெல்லியில் இல்லாமல் வெளிநாட்டில் இருப்பது கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் பாஜக கூட்டணியே வெல்லும் என கூறியிருந்தது. ஆனால் தேஜஸ்வி யாதவோ கருத்து கணிப்புகளில் தனக்கு நம்பிக்கை இல்லை என தெரிவித்திருந்தார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.